செல்லக்குட்டி தங்கம்ஸ், இன்றைக்கி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கிங் வீடியோ தான் காமிக்கிறோம். நம்மளோட சிண்ட்ரலா, சிண்ட்ரலானா என்ன அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து உங்களுக்கு வரும். யூடியூப்பில் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறது. இப்போ இது என்னோடய சேனல் அப்படின்னா இதில் என்னோடது your channel வந்திருக்கு. பட் நீங்கள் வந்து இப்படி ஜஸ்ட் இது இது கிளிக் பண்ணிங்கன்னா போதும். ஓ சாரி, இங்கே இப்போ பாருங்கள், இதில் இப்படி வரும். எதுன்னு பார்த்தீங்கன்னா home, videos, shorts, live, playlist இப்படி வருதுல. இதில் கம்யூனிட்டின்னு வரும். இந்த கம்யூனிட்டியை ப்ரெஸ் பண்ணிட்டு இப்படி போயிட்டே இருந்தீங்கன்னா நான் போட்ட போஸ்ட் எல்லாமே இதில் இருக்கும் தங்கங்களா, பார்த்துக்கோங்க. அதில் நம்ம வந்து சிண்ட்ரலாவும் வந்து சேலுக்கு கொடுத்துருந்தோம். இப்போ சேலுக்கு கொடுத்தப்ப நம்ம தங்கங்களுக்கு நான் சிலது அப்ரூவ் பண்ணியிருந்தேன், சிலது வந்து அப்ரூவ் பண்ணாமல் பூ கன்ஃபர்மேஷனுக்காக நம்ம வெயிட் பண்ணியிருந்தோம். அந்த சமயம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பூ கன்ஃபர்மேஷன் ஆகி சூப்பராக இப்போது, அதாவது லாஸ்ட் டைம் கொடுத்ததை விடவே இதில் நான் வந்து ப்ரைஸ் அப்போ போட்டு அதே ப்ரைஸ் தான். இப்போ வந்து பல்ப்ஸ் நல்ல பிக் சைஸாக இருக்குன்றதுக்காக நான் இன்க்ரீஸ் பண்ணலை ப்ரைஸை, ஓகேவா? ஸோ வெரி லக்கி கஸ்டமர்ஸு, ரொம்ப பொறுமையாக இருந்து வாங்கிட்டீங்க, ரொம்ப ரொம்ப thank you. So last டைமும் சூப்பர் குவாலிட்டி பல்ப்ஸ் தான் வந்து நம்ம கொடுத்தோம். இதுதான் அங்கே கம்யூனிட்டி. இங்கே பாருங்கள், இதுதான் சிண்ட்ரலா. ஓகே, இதுதான் வந்து சிண்ட்ரலா. நம்ம எப்போ சேலுக்கு தமிழச்சி கார்டனில் கொடுத்தாலும் நம்ம வந்து பூ இப்படி பூக்கும், இதோட ப்ரைஸ் இவ்வளோ, இதோட பல்ப் சைஸ் இவ்வளோ அப்படி தான் கொடுப்போம். ஒரு படி மேலே தான் ஏறி இருக்குமே ஒழிய சைஸாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும், பட் ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும், குறையாது நம்மளுக்கு. அந்த வகையில் ப்ரூஃப் பண்ணுற மாதிரி தான் இந்த தடவை சிண்ட்ரலா உங்களுக்கு அதே நைன் நைன்ட்டிக்கு வந்து நம்ம ஆல்ரெடி ஆர்டர் போட்ட தங்கங்களுக்கு உங்களோட நம்பிக்கையை எந்த விதத்துலையும் நான் வந்து குறைவுபடுவதில்லை. இதுதான் கம்யூனிட்டி போஸ்ட்டுங்கிறதுங்க. இதில் எப்பயுமே நீங்கள் பார்த்துக்கலாம். ரெயின் லில்லி ப்ரைஸ் லிஸ்ட்டுன்னு கேட்குறவங்க எல்லாமே இதில் அப்படியே தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி வரும். எந்த யூடியூப் சேனல் எடுத்தீங்கன்னா அந்த கம்யூனிட்டின்னு வரும், அதில் தான். ஸோ இந்த சிண்ட்ரலா இன்றைக்கி நான் டிஸ்பேச் பண்ணுறேன். குவாலிட்டியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. சேஃபர் சைடு இருக்கிறதுக்காக இந்த வந்து சாஃபை வந்து நான் அப்ளை பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி என்கிட்ட ஆர்னமெண்டல் மஞ்சள் நீங்கள் ஆர்டர் போட்டவங்களுக்கும் உங்களுக்கும் நான் வந்து இது கொடுக்குறேன். அதே மாதிரி டிமெய் லோட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிமெய் லோட்டஸ் வந்து த்ரீ எயிட்டி ஒன்லி வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம். Three eighty only for டிமெய் lotus. சூப்பரான குவாலிட்டி பல்ப் சைஸ் பாருங்கள். இதில் வந்து இன்னொரு மூணு பல்ப் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஃப்ரெஷ் அப்ரோட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி நம்ம எப்போ நம்ம வந்து கொடுத்தோனாலும் நம்மளோட குவாலிட்டியில் மட்டும் காம்ப்ரமைஸ் ஆகவே மாட்டோம். அதனால் கண்ணை மூடிட்டு கல்லூருண்டை எப்போ சிஸ்டர் வரும், கல்லூருண்டைனா இந்த பல்ப்ஸ் தான் வச்சுக்கோங்களேன். என் தங்கங்கள் வந்து கண்ணை மூடிட்டு இப்போ நான் சேல் இருக்குது அப்படின்னா அடுத்த நிமிஷம் சரி யூடியூப்லேயும் வந்து சில பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்களே அப்படின்றதுக்காக தான் பேர் சொல்லாமல் அட்ரஸ் சொல்லாமல் தான் நான் சேவ் பண்ண மாட்டேன். நீங்கள் ஸ்டேட்டஸ் பார்க்க முடியாது தங்கங்களா. அதனால் தயவு செய்து நீங்கள் இது ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் இதில் சொல்லிக்கிறேன். எப்போ நீங்கள் ரெயின் லில்லிஸ் ஆர்டர் போட்டாலும் இந்த தண்டு வந்து நம்மளுக்கு நல்லா இருந்தது அப்படின்னாலே குவாலிட்டியான பல்புன்னு அர்த்தம். இந்த தண்டு ஏன்னா இங்கேருந்து குருத்து வரணும். இந்த டிப்ஸையும் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஒன் மினிட் வீடியோ போட. ஸோ சிண்ட்ரலா வந்து நான் டிஸ்பேச் பண்ணுறதை நினச்சி ரொம்ப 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 ஹாப்பி. ஏன்னா இந்த குவாலிட்டி பல்ப்ஸ் வந்து என் தங்கங்கள் வீட்டில் போய் அது அழகான ஒரு ரேர் வெரைட்டி டியூப் ரோஸாக பூக்கிறது வந்து பார்க்கணும். பாலியாண்டர் செரி லவ் பெர்ஃபேர் வந்து நம்மக்கிட்ட அவ்வளோ பல்ப்ஸ் இருக்குது. ஒன்று ஒன்றுலேயே நூறு நூறு பல்ப்ஸ் இருந்தாலும் மொத்தமாக பூக்க வச்சு ஒரு ஆசையை நான் நிறைவேற்றிக்கணும், அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் தருவேன். அதுக்காக பொறுமையாக காத்துட்ருக்கிறதாங்க. எப்போ வாங்கினாலும் உங்ககிட்ட தான் சிஸ்டர், அதை நான் வெயிட் பண்ணி வாங்கிக்கிறேன்னு சொல்லும்போது இன்னும் என் குவாலிட்டியை நான் அதிகப்படுத்தணும்னு தான் எனக்கு வந்து தோணுது. ஸோ தமிழச்சி கார்டனோட ஸ்டைலே உங்களுக்கு நான் பல்ப்ஸ் காமிப்பேன், ப்ரைஸ் சொல்லுவேன், இந்த பூ தான் வரப்போகுதுன்னு சொல்லுவேன், அது அப்படியே நடக்கும். அந்த நம்பிக்கையில தான் நூறு சதவீதம் எனக்கு இன்னைக்கு அவ்வளோ ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. இந்த பாலியாந்தஸ் லவ் செரி பேர்ஃபேர் சொல்கிறோம்ல, இதில் வந்து பார்த்திங்கன்னா சிண்ட்ரலா வெரி ரேர். சிண்ட்ரலா வந்து very very rare, single petal தான், ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். இது நைன் நைன்ட்டி தான். உங்களோட சூப்பரான பல்ப்ஸ் உங்கள் கைக்கு இன்றைக்கி வருது. சிஸ்டர் இனிமேல் இது கிடைக்குமோ, ஆர்டர் கொடுப்பீங்களான்னு கேட்டால் நெக்ஸ்ட்டு பூ வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டட் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா வேணால் eight nine seven double three eight five eight eight four நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் வைங்க. அட்ரஸ் சேவ் பண்ணிவிட்டு சிண்ட்ரலான்னு வேணால் நான் பதிவு பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் என்ன மெசேஜ் சொல்லணுமோ அதை நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா இருக்குது இல்லைன்றதை வந்து நான் இப்போ கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இதை நான் டிஸ்பேச் பண்ணணும். அடுத்து நம்மளோட ஆர்னமெண்டல் இது நேத்திக்கு இது போட்டோம்ல, இந்த இது இந்த குர்குமா வந்து நான் அனுப்பணும். இந்த மாதிரி இந்த டிஸ்பேட்ச் எல்லாம் இருக்கிறதுனால என்னால் இப்போதைக்கு இதை சொல்ல முடியாது. மெசேஜஸ் வைங்க, நான் ஒரு டூ டேஸ்க்குள்ளே வந்து நான் ரிப்ளை பண்ணிடுவேன். அப்புறம் அமேசான்லேருந்து இந்த இது க்ரோ பேக் வந்துச்சுப்பா. இதை பற்றி ஒரு இது ஒன்று சொல்லி, ஏன்னா அமேசானில் க்ரோ பேக் பார்க்குறோம் சிஸ்டர், வாங்க பயமாக இருக்குன்னு சொன்னதுனால என்னை நிறைய பேர் நம்புறீங்க இல்லையா, அதில் வந்து சரி போனால் போயிட்டு போகுது போடா, இந்த மாதிரி நிறைய ரிஸ்க் எடுப்பேன் நான். அது எவ்வளோ இது லாஸில் போனாலும் பரவாயில்ல, நான் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து, ஏன்னா எல்லாரும் வாங்குறத விட ஒரு ஆள் வாங்கி பார்த்துருவோண்டான்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான். நம்ம ஃப்ரெண்டுக்குள்ளே பேசிக்குவோம்ல, நான் ஒன்று ஆர்டர் போட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி செய்வோம்ல. அந்த மாதிரி தான் அமேசானுங்கிறது ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க் இல்லையா, ஒரு பெரிய ஒரு ஷாப்பிங் இது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆர்டர் போட்டு வாங்கின இந்த க்ரோ பேக்கு ப்ரைஸ் எத்தனை வந்துச்சுன்னு சொல்லிடுறேன். அமேசானில் நான் ஆர்டர் போட்ட அந்த இதையும் காமிச்சிடுறேன். இந்த இதில் உள்ளது தான்ப்பா வாங்கினேன். ஏன்னா க்ரோ பேக்குன்னு போட்டோம்னா சும்மா அது பாட்டுக்கு அவ்வளோ வரும் லிஸ்ட்டு. அதை காமிச்சிட்டு ஒருத்தா ஒருத்தலைங்கிறதே சொல்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு வேணும்னா அமேசானில் அதில் ஆர்டர் போடுங்க, இல்லைன்னா அந்த இதை அப்படியே ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆ இது வந்து பார்த்திங்கன்னா அழகாக பூத்துருந்துச்சு. நேற்றுக்கே இந்த வீடியோ பண்ண நினச்சி ஒரே இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு எப்படி பூத்துருக்கு பாருங்கள். சின்ன ஒரு இதுதான், ஆனால் எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. நிறைய வீடியோஸ் நான் பண்ணலாம்ப்பா. அந்த மாதிரி டிஸ்பேட்ச் வீடியோ, கல்லுருண்டை கல்லுருண்டை இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபீட்பேக்ஸ் போடுறீங்கல்ல, அந்த இதை காமிச்சோ இது பண்ணி நிறைய பண்ணலாம். பட் எனக்கு கொஞ்சம் டைம் இல்லாத நேரம் இல்லாத காரணத்தினால தான் நான் அது பண்ண முடியல. பட் நைன் நைன்ட்டி கொடுக்குறாங்க, கண்டிப்பாக தமிழச்சி GARDEN சின்னது தான் கொடுப்பாங்க, வாய்ப்பே இல்லை. சைடில் இருக்க ஒரு குட்டி பல்பு தான் பிச்சு கொடுப்பாங்க. இப்படின்னெல்லாம் வந்து சில விஷயங்கள்னால தான் இன்றைக்கி வந்து ஜஸ்ட்டு ஒரு சாம்பிள் காமிக்கலாமே அப்படின்னு சொல்லி வந்து நான் என்னோடய சாம்பிளை காமிச்சிருக்கேன். இதை விட பெருசாக, இதை விட சைடில் ரெண்டு மூணு பல்ப்ஸ் இருக்க மாதிரி என்னோட லவ் செரி பேர்ஃபேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் கொடுத்த ரேட்டு வந்து I think four fifty five fifty ஞாபகம் இல்லை. முப்பத்தி ரெண்டு பேபிஸு, முப்பது பேபிஸு, ஐம்பத்தி நாலு பேபிஸு இப்படிலாம் கவுண்ட் பண்ணி எனக்கு அவங்க சொன்னது. என்ன சிஸ்டர் சென்டர் பல்போட சுற்றிலும் இவ்வளோ பேபிஸோட இந்த லவ் செரி பேர்ஃபேர் இப்படி மொத்தமாக கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதில் சில பேர் புரியாமல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆ அது ஒன்றா ஒரு பல்பு இவ்வளோ ரேட்டாக, வெள்ளையெல்லாம் வந்து பத்து ரூபா தான் இருபது ரூபா தான்னு. ஸோ அந்த மாதிரி புரியாத ஆளுங்களுக்கு நம்ம புரிய வைக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். அதனால் நான் அப்படியே இக்னோர் பண்ணிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். புரிஞ்சவங்க வாங்கிக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் சொல்லுவேன். அதே மாதிரி ஒரு பல்பு ஐநூற்றம்பதா அறுநூற்றம்பதா, இல்லை இங்கே இரநூத்தம்பது தான் கிடைக்குதுன்னா சைடில் இருக்க ஒரு பல்பு இரநூத்தம்பது ரூபாய்க்கு நான் கொடுத்தேன்னா பத்து பல்பு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. அப்போ நான் கொடுத்த பல்போட வேல்யூ எவ்வளோ அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ தமிழச்சி GARDEN என் குவாலிட்டிலேருந்து எப்பயுமே நான் மாற மாட்டேன். அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் ஒரு சேல் அப்படின்னு போட்டேன்னா மினிமமாக கண்ணை மூடிட்டு ஒரு ஐம்பது ஆர்டராவது எனக்கு வருது. ஆனால் நீங்கள் ஃபேஸ்புக்கில் மார்க்கெட் பிளேஸில் அங்கங்கே எங்கேயுமே சேல் போஸ்ட் பார்க்க முடியலையே சிஸ்டர், எப்படி தான் சிஸ்டர் கொடுக்குறீங்க, எப்படி தான் சிஸ்டர் மார்க்கெட்டிங், ஆனால் அவள் தமிழச்சி GARDEN எப்படி பண்ணுறானே தெரியலையே அப்படின்னா, மார்க்கெட்டிங்னா என்னோட குவாலிட்டி அவ்வளவே தான். எங்கே வேணாலும் போங்க, உங்களோட ப்ராடக்டை காமிங்க, ப்ரைஸை சொல்லுங்கள், இதான் வரப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதுதான்றதை சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து மாறவே மாறாதீங்க. இன்னொன்று ஒன்று சொல்லிட்டேன் நான், ரெயின் லிலிஸை வந்து ஒரு குட்டியாக கொடுத்தோ இல்லைனா வேறு கலர் மாறுற மாதிரி கொடுத்தோ இல்லைனா வந்து ஏதோ ஒரு விஷயம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அமேர் லிலிஸில் இப்படி பண்ணிவிட்டு அப்படி பண்ணிவிட்டு இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுறோன்னா ஒரு இதுதான் வானவில் ஃபார்ம்னு சொல்லிட்டு ஒரு அவங்க இருக்காங்க என்டர்பிரனர், அவங்கக்கிட்டேருந்து நான் இது இந்த லைனை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி ஒரு ஐம்பது ப்ராடக்ட் நான் சேல் பண்ணுறேன் அப்படின்னா அந்த ஐம்பது ப்ராடக்ட்டில் ஒரு கஸ்டமர் வந்து ஏதாவது ஒரு ரெண்டு மூணு ப்ராடக்ட் வாங்குவாங்க. அதில் நான் அந்த குவாலிட்டியில் ஏதோ ஒரு இதுக்காக நான் கம் தெரியாமல் இது பண்ணிட்டேன்னு வைங்களேன், என்னோட அந்த ஐம்பத்தி நாலு ப்ராடக்டில் உள்ள ஐம்பது ப்ராடக்டையும் அவங்க வந்து டவுட் பண்ணுவாங்க. அந்த ஐம்பது ப்ராடக்டையும் இப்படி தான் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லி இக்னோர் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஆண்டர்ப்ரனராக இருக்கிறோம் அப்படின்னா ஏ டு Z நம்மளோட ப்ராடக்ட்னா அது இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து பாலியாந்தஸ் லவ் செரி பேர்ஃபேர் நான் கொடுக்க போகிறேன் இனிமேல் பூக்கு பூத்ததுக்கப்புறம் அப்படின்னா, நான் வந்து சென்டர் பல்பு வித் சுற்றியில் இருக்கிறத நான் காமிச்சு நான் கொடுக்குறேன் அப்படின்னா, சென்டர் பல்பு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஐநூறுரூபாய்க்கு நான் ரேட் போடுறேன் அப்படின்னா சுற்றிலும் பேபிஸ் குட்டி குட்டியாக இருக்கிறத கை கவுண்ட் பண்ணவே மாட்டேன். பட் அதே சைடில் இருக்க பேபியை ஒன்று பிச்சு நான் ஒரு நூறுரூபாய்க்கு கொடுத்தேனாலே அந்த அஞ்சு பேபிஸ்க்கும் ப்ரைஸு ஐநூறுரூபா வந்துடும். அந்த மாதிரி பிஸ்னஸும் நான் பண்ண விரும்பலை. ஓகேவா? அதே சமயத்தில் என்ன பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்றாங்கன்னா அஃப்கோர்ஸ் நான் செலவு பண்ணி எனக்கு தேவையானதை வாங்குறேன், என் வீட்டில் வைக்கிறேன், வளர்க்குறேன். நான் அதை திரும்ப எனக்கு தேவையான இன்னொரு ஒரு புது வெரைட்டி வாங்குறதுக்காக நான் பிஸ்னஸ் தான் பண்ணுறேன், செலவு தான் பண்ணுறேன், க கஸ்டமர்ஸ்க்கு வந்து நம்பிக்கையாக வந்து அதை வாங்க வைக்கிறேன். அதனால் யார் என்னன்னு பேசினாலும் சரி, ஒரு நிமிஷம் உங்களோட வேலையில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கைண்ட் அட்வைஸ் நான் கொடுத்துக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் பேசுகிறனால இது பண்ணுறாலும் தமிழச்சி GARDEN ஸ்டாப் ஆக போகிறது கிடையாது. ஓகே, இது ஸ்டாப் ஆக போகிறதே கிடையவே கிடையாது. அடினியம் இவ்வளோ பிளான்ஸ் வச்சு தான் இன்றைக்கி ஏன் நான் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன்னா, நான் குவாலிட்டியாக கொடுக்கணும், அதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். மோஸ்ரோஸ் கேட்குறீங்களா? மோஸ்ரோஸ் ஏன் நான் இன்னும் கொடுக்க ஆரம்பிக்கலைன்னா அதுவும் அதே தான். பட் பொறுமையாக இருந்து எந்தெந்த சீசன் எப்படி வரும் எப்படி பராமரிக்கணும்னு தெரியும். அப்போ நம்ம ஒரு ப்ராடக்டில் நம்ம இது ஆனாலும் நம்மளோட மற்ற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே என்ன பண்ணுவோம், அடி வாங்குவோம். அதனால் இதை ஒரு ஸ்ட்ராட்டஜியாக எடுத்துக்கோங்க. எனக்கு அவங்க வானவில் ஃபார்மில் அவங்க பேசின அந்த கருத்து ரொம்ப பிடிச்சிருந்ததுனால தான் அதை நான் எடுத்துக்கிட்டேன் நான். ஸோ தங்கங்களாம் இன்றைக்கி அந்த சிண்ட்ரலா டிஸ்பேச் பண்ணிடுவேன்.
ஆர்னமெண்டல் இது எல்லாம் டிஸ்பேச் பண்ணிடுவேன். ஒரே ஒரு ஹெல்ப். அப்புறம் கஸ்தூரி மஞ்சள் கேட்டு வரவங்களுக்கு இனிமேல் கஸ்தூரி மஞ்சள் நம்ம கொடுக்க மாட்டோம், முடிஞ்சு போச்சு. நூறு கிலோ நம்ம வந்து கொடுத்தோம், நூறு கிலோ முடிஞ்சிருச்சு. பவுடர் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. பவுடர் நீங்கள் ஆர்டர் போடுறவங்க நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். Hundred grams two hundred grams அந்த மாதிரி வந்து இருக்குது. இவன்லாம் வந்து லாஸ்ட் இயர் வந்து அப்படியே சும்மா அப்படியே ஃபுல்லாக ப்ளூமாக இருந்தது. இந்த கிறிஸ்பம் இவங்கெல்லாம் வந்து ஃபுல் ப்ளூம், அப்படியே ஃபுல் ப்ளூம் ஃபுல் ப்ளூம் இருந்தது. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இனிமேல் தான் அப்படியே சூப்பராக இது பண்ணுவாங்க. லாஸ்ட் இது அடினியம் வீடியோ பண்ணி எங்கள் சேல் கொஞ்சம் காமிச்சேன் இல்லையா, அது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வேற லெவலில் இருக்குது. எனக்கே ஆசையாக இருக்குது பார்க்க பார்க்க. இதெல்லாம் சேல் கொடுக்காம அப்படியே வச்சிடலாமான்ற மாதிரி ஒரு டெம்ட் ஆகுதுங்க. ஸோ தங்கங்களா, நம்மளோட பாதையில் நம்ம நம்ம பாட்டு போயிட்டே இருப்போம்டா. நதி மேலே கல்லறிவாங்க, அதெல்லாம் சொன்னால் ரொம்ப ஓவர்னு சில பேருக்கு பாவம் முட்டிக்கிற மாதிரி இருக்கும். பட் அதுதான் உண்மைன்னு வச்சுக்கோங்களேன். So thank you thank you for your supports. Eight nine seven double three eight five eight eight four என்னோட வாட்ஸ்அப் நம்பர். உங்களோட அட்ரஸோட வரும்போது நம்ம பதில் சொல்லுவோம். சேவ் பண்ணி வச்சுக்குவோம். மெசேஜஸ் வச்சுட்டிங்கன்னா நான் சேவ் பண்ணிட்டேன்னு சொல்லுவேன். ஸ்டேட்டஸில் தான் சேல் போஸ்ட் வந்து நான் போடுவேன், பார்த்துக்கோங்க. சம்டைம்ஸ் யூடியூப் கம்யூனிட்டி போஸ்ட் இப்போ காமிச்சலையா அது. அப்புறம் இன்ஸ்டாகிராம். ஓகே, இன்ஸ்டாகிராம் வந்து Tamizhachi underscore garden twenty twenty one. இவ்வளோத்தையும் வச்சு எப்படி தான் சிஸ்டர் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் ஒரு வெறி, வேறு ஒன்றுமே இல்லை, வெறி. என்ன வெறி? இது மேலே உள்ள காதல், அவ்வளவே தான். இங்கே பாருங்களேன், காதல் எதில் வேணாலும் வரலாம் இல்லையா? அந்தந்த வயசில் அந்தந்த இதில் வரணும்பாங்க. எனக்கு இது மேலே வந்திருக்குது. அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த லவ் பண்ணுற காலத்தில் எப்படி இருக்கும், பைத்தியம் பிடிச்சி போய் அஞ்சு மணி நேரம் ஃபோன் பேசுறது. என் ஹஸ்பண்ட்கிட்டலாம் எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு அஞ்சு மணி நேரம் இல்லை, ஆறு ஏழு மணி நேரம்லாம் வந்து பேசுவேன். அப்போ அவர் சிங்கப்பூரில் இருப்பார், பேசுவார். பேசிட்டு அந்த கார்டு போட்டு தான் பேசுவாங்க. பேசிட்டு என்ன பண்ணுவார், ஃபோனை வச்சு ஐயோ அப்ரப்டாக கட் ஆகிடும். பட் இந்த வேவ் லென்த் இருக்குல்ல, டப்புன்னு என்ன பண்ணுவேன், இந்தியாவிலேருந்து அடிப்பேன். என்கிட்ட எங்கள் அம்மா அப்பா அப்போ ரீசார்ஜ் பண்ணி போட்டு வைக்கிறதே ஒரு ஐநூறுரூவாக்குள்ளே தான் இருக்குமா இருக்கும். அஞ்சு நிமிஷம் தான் பேச முடியும்னு சொல்லிட்டு பேசுறது. அப்புறம் அந்த நினப்பில் தூங்கிடுறது. இது வந்து காதலோட இது கரெக்டாக. லவ் மேரேஜ் கிடையாது எங்களோட, அரேஞ்சு மேரேஜ் தான், பக்கா அரேஞ்சு மேரேஜ். ஓகே, அதை அந்த மாதிரி இது மேலே இப்போ இந்த பைத்தியம் பிடிச்சி போய் தெரியிறோம்ல, அந்த இதுதான் வச்சுக்கோங்க, அதுதான். அதே மாதிரி மெசேஜஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த வயசில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெல் சிம் வச்சு தான் நினைக்கிறேன். நூறு மெசேஜஸ் வந்து ஒரு நாளைக்கு ஃப்ரீ. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா அந்த நூறு மெசேஜஸ் வந்து ஃப்ரீயை வந்து எப்படியாவது அனுப்பி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்னென்னா மொபைல் மேலே உள்ள ஒரு காதல். இங்கே பாருங்க, இந்த இதை காமிக்கிறதுக்காக தான் அதை ஜூம் பண்ணேன். ப்ளூமேரியா பியூடிக்கா எப்படி இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் இது வந்து இட்லி பூ. ஸோ அந்த சமயத்தில் இது பண்ணேன். அப்போ எங்கள் வீட்டிலலாம் செம்ம எதிர்ப்பு, என்ன எந்த நேரத்தில் மொபைல் வச்சிருக்கேன், எந்த நேரம் மொபைல் வச்சிருக்கேன், ஐயோ இந்த நூறு மெசேஜே அனுப்பி முடிக்கணுமே, ஃப்ரீ கொடுத்துருக்கானேன்னு சும்மா கண்டதுக்குள்ளேயே இது ஃபார்வர்டு மெசேஜ் எல்லாம் பண்ணி விடுறது. இப்போ வர்ற மெசேஜே பார்க்க முடியல. இதெல்லாம் ஒரு ஒரு ஃபேஸ் லைஃப்பில் வந்து நம்மளுக்கு வரக்கூடிய ஒரு ஒரு ஃபேஸ் இது. அந்த இதை வந்து தாண்டி வர்றப்ப எனக்கு இப்போ இந்த தோட்டத்து மேலே ஒரு தோட்டம், செடி, பூக்கள் இது மேலே ஒரு ஆர்வம், ஒரு காதல். அதில் வந்து பார்த்திங்கன்னா பைத்தியமாக இதெல்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். இது கொஞ்சம் ஜாலியாக நல்லா தான் இருக்குது. ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா.